பெரம்பலூர் அருகே ஆளுங்கட்சியை சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய தலைவருக்கு ஊராட்சி செயலர் ஒருவர் வாழ்த்து தெரிவித்து பிளக்ஸ் பேனர் வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றிய தலைவராக பதவி வகித்து வருபவர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் அமைச்சர் நேருவின் நெருங்கிய உறவினர் என்பதால் கட்சியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் செல்வாக்கு மிக்க நபராக உள்ளார். இந்நிலையில் இவரது எண்பதாவது பிறந்த நாள் நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் கட்சி நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் கிருஷ்ணமூர்த்தியின் ஆதரவாளர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து பல இடங்களில் பிளக்ஸ் பேனர்கள் வைத்திருந்தனர். இதேபோல் பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கூத்தூர் ஊராட்சி செயலாளராக இருக்கும் பேரையூர் பி ஆர் டான்சேகர் என்பவரும் கிருஷ்ணமூர்த்திக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு பகிரங்கமாக பிளக்ஸ் பேனர் வைத்திருந்தார். அரசு ஊழியர் ஒருவர் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து அரசு அலுவலகம் முன்பு பிளக்ஸ் வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் ஊராட்சி செயலரின் இந்த நடவடிக்கை சக ஊழியர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.